கதை கேட்க ஆவலாக காத்துட்ருக்க நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது
Oru kathai sollavaa?
போன பதிவில் நம்ம அத்தியாயம் 1 ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நாம் இரண்டாவது அத்தியாயத்துக்குள்ளே குதிக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2500 அந்தி மண்டலத்தில் ஒரு வாழ்க்கை அப்படின்ற புக்குடைய அத்தியாயம் 2, புதிய உலகம். ஸோ கதைக்குள்ளே போவோம். போன அத்தியாயத்தில் ஹீரோ ஹைசக் அந்த பொண்ணை காப்பாற்ற முடியாத அந்த ஒரு ஃபீலிங்லேயும் அந்த பொண்ணு செத்து போனதுக்கு நம்ம தான் காரணம்னு ஒரு கில்ட்டுலேயும் புலம்பிக்கிட்டே படுத்து தூங்கிடுறான். ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டைனிங் டேபிளில் தூங்கிக்கிட்டு இருந்த ஐசக் பொறுமையாக கண் முழிக்கிறான். எந்திரிச்சு பொறுமையாக ஏதோ யோசிச்சுக்கிட்டே நடந்து அவனோட மிஷினை நோக்கி போகிறான். கொஞ்ச நேரத்துக்கு அவன் எதுவும் பேசாமல் இருக்க மண்டே ஏதோ அவன்கிட்ட கேட்க வர அதுக்குள்ளே ஐசக்கே பேச ஆரம்பிக்கிறான். சரி மண்டே, நாம் நடந்ததெல்லாம் மறந்துடுவோம், இப்போ வேலையை பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் கரெக்டாக சொல்லி பார்ப்போம் அப்படின்னு கேட்க மண்டே நமக்கான உலகத்தை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பதில் சொல்கிறான். அதை கேட்ட ஐசக் எக்ஸாக்ட்லி அப்படின்னு சொல்ல, ஆனால் அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு மண்டே பதிலுக்கு ஒரு கேள்வி கேட்குறான். அதை கேட்ட ஐசக் அதுக்காகவே தான் நான் உருவாக்கின இந்த டிவைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவைஸை கையில் எடுக்கிறான். ஐசக் அந்த டிவைஸை கையில் வச்சுக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறான். நான் உருவாக்கின இந்த மிஷின் வெறும் 2 நிமிஷத்துக்கு மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். ஸோ அந்த போர்ட்டல் 2 மினிட்ஸ் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். அந்த கேப்பில் நம்ம அங்கே போயிட்டு அந்த பூமி எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுட்டு ரிட்டர்ன் வர்றது ரொம்ப ரிஸ்க். அதுக்காகவே தான் இந்த டிவைஸை நான் உருவாக்கியிருக்கேன். இது பேர் காஸ்மிக் ட்ராக்கர். ஸோ அந்த 2 மினிட்ஸ் கேப்பில் இந்த டிவைஸை நாம் அந்த பக்கம் போர்ட்டல் வழியாக அனுப்ப போகிறோம். ஸோ இந்த டிவைஸ் என்ன பண்ணுன்னா அந்த பக்கம் போர்ட்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பூமியை வந்து உயிரினங்கள் வாழக்கூடிய பூமியான்னு கண்டுபிடிச்சிட்டு நம்மளுக்கு மெசேஜ் அனுப்பும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சின்ன ட்ராக்கரையும் அங்கே விட்டுட்டு வரும். ஸோ அந்த ட்ராக்கர் பயன்படுத்தி நம்ம மல்டிவர்ஸில் இருக்க பூமிகளை கரெக்டாக மேப்பிங்கும் பண்ண முடியும், துல்லியமாக ட்ராக் பண்ணி திருப்பி அங்கே போகவும் முடியும் அப்படின்னு ஐசக் பெரிய விளக்கத்தை கொடுக்குறான். ஐசக் கொடுத்த அந்த பெரிய விளக்கத்தை கேட்ட மண்டே, சூப்பர் ஐசக், எல்லாமே சரிதான், ஆனால் அந்த டிவைஸோடைய பெயர் தான் கொஞ்சம் காமெடியாக இருக்குது அப்படின்னு ஐசக்கை கிண்டல் பண்ணுறான். அதை கேட்ட ஐசக், என்னையும் என் டிவைஸையும் கலாய்ச்சது போதும், சேஃப்டி ப்ரிகாஷன்லாம் சரி பாரு, வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்ல மண்டேவும் அதுபடி எல்லா சேஃப்டி ப்ரிகாஷன்ஸையும் சரி பார்க்க ஆரம்பிக்கிறான். எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு எல்லா பாதுகாப்பு நெறிமுறைகளும் சரியாக இருக்குது ஐசக் அப்படின்னு மண்டே சொல்ல, சரி அப்போ மிஷின் ஆன் பண்ணு மண்டே அப்படின்னு ஐசக் ஆர்வத்தோடு சொல்கிறான். ஐசக் அப்படி சொல்ல மண்டேவும் அதுபடி மிஷினை ஆன் பண்ண மிஷின் கொஞ்சம் கொஞ்சமாக ரன் ஆகுது. மல்டிவர்ஸில் இருக்க வேறு ஒரு பூமிக்கு போகிறதுக்கு உண்டான போர்ட்டல் உருவாகுது. ஸோ இவங்க உருவாக்கின அந்த சின்ன காஸ்மிக் ட்ராக்கர் அப்படின்ற டிவைஸை ஐசக் அந்த போர்ட்டல் வழியாக அனுப்புகிறான். வேறு ஒரு பூமிக்கு போன அந்த பொருள் அடுத்த நிமிஷமே இவங்களுக்கு தகவல் அனுப்புது. ஆனால் அந்த தகவல் ஐசக் எதிர்பார்த்துற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அனுப்பின தகவல் எப்படி இருக்குன்னா, ஐசக் எதிர்பார்த்தது என்ன, உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு ஒரு பூமியை தான் அவன் எதிர்பார்த்தான். பட் அது அனுப்பின தகவலில் சம்திங் ஏதோ வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குது அந்த பூமியில். அதுவும் வந்து அதாவது அந்த டிவைஸ் போன பூமியும் அழியிற நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அந்த தகவலை பார்த்த ஐசக் அப்படியே டிசப்பாயிண்ட் ஆகுறான். இருந்தும் வந்து மனசை தளர விடாமல் மறுபடியும் முயற்சி செஞ்சு பார்க்குறான். அப்பயும் அவன் எதிர்பார்த்த மாதிரியான பூமியை கண்டுபிடிக்க முடியல. ஐசக் உருவாக்கி இருக்கிற இந்த மிஷினில் ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மிஷினை தொடர்ந்து ரன் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா இந்த மிஷின் ரன் ஆகிறதுக்கு அதிகப்படியான பவர் சோர்ஸ் தேவைப்படுறதுனால 2 தடவைக்கு மேலே இதை தொடர்ந்து பயன்படுத்த முடியாது. அப்படியே 2 தடவைக்கு மேலே பயன்படுத்தணும்னா சில மணி நேரம் கேப்பில் தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதாவது ஒரு 10 ஹவர்ஸ் கேப் விட்டு மறுபடியும் யூஸ் பண்ணணும், மறுபடியும் ஒரு 6 hours 7 or 8 hours gap விட்டு அந்த மிஷினை வந்து யூஸ் பண்ணணும். அப்படி தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஐசக்கால் அதிகபட்சமான உலகங்களை கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருந்தும் வந்து இவன் தொடர்ந்து உலகங்களை வந்து கண்டுபிடிக்க அவன் எதிர்பார்க்குற அந்த ஒரு உலகத்தை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ ஒரு நாள் ஆகுது, 2 நாள் ஆகுது, 5 நாள், 10 நாள், 20ன்னு நாள் வேகமாக ஓடுது. அப்படி இருந்தும் ஐசக்கால் அவன் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு பூமியை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவன் கண்டுபிடிக்கிற எல்லா பூமியும் ஏதோ ஒரு விதத்தில் அழியிற நிலைமையில தான் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு உலகம் வந்து மேட் மேக்ஸ் படத்தில் வர மாதிரி ஒரு பாலைவனமான பகுதியாக மாறி ஃபுல்லாக பாலைவனமாக மாறி தண்ணியே இல்லாமல் பாலைவனமான ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ இன்னொரு உலகத்தை பார்த்தீங்கன்னா வாட்டர் வேர்ல்டில் வர மாதிரி குளோபல் வார்மிங்கால் ஃபுல்லாக கடல் மட்டம் உயர்ந்து அந்த மாதிரி ஒரு அழியிற ஸ்டேஜில் இருக்குது. இன்னொரு உலகம் வந்து லவ் அண்ட் மான்ஸ்டர் படத்தில் வர மாதிரி ஒரு மியூட்டன்ட்டான மிருகங்கள் ப்ளஸ் மனிதர்கள் தேர்ந்து வாழ்கிற மாதிரியான உலகமாக இருக்குது. ஸோ எந்த உலகமும் இவன் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. எல்லா உலகமும் ஒரு விதத்தில் அழியக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. ஸோ இப்படி ஒரு நிலைமையில இருந்தாலும் ஐசக் துவண்டு போகாமல் தொடர்ந்து இவன் எதிர்பார்க்குற பூமியை கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கான். அப்படியே ஒரு மாதம் போயிடுது. ஒரு மாதம் கழித்து ஒரு சாதாரண நாள் ஐசக் சோகமாக உட்கார்ந்துருக்கான். அப்போது கவலைப்படாத ஐசக், நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பூமியை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு மண்டே சொல்லி ஐசக்கை வந்து மோட்டிவேட் பண்ண ட்ரை பண்ணுறான். அதை கேட்ட ஐசக், இல்லை மண்டே, உனக்கே தெரியும் நாம் தேட ஆரம்பித்து ஒரு மாதம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் வெறும் 60 பூமியை மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம், ஆனால் அதில் ஒன்று கூட மனுஷங்க வாழ ஏற்றதா இல்லை அப்படின்னு சோகமாக பேசுகிறான். ஐசக் சொன்னதை கேட்ட மண்டே, ஆனால் மல்டிவர்ஸ்ன்றது இன்ஃபினிட்டியாச்சே, அதில் நாம் வெறும் 60 மட்டும்தானே கண்டுபிடிச்சிருக்கோம், இன்னும் கண்டுபிடிக்க நிறைய இருக்கே, அதில் நிச்சயமாக ஏதாவது ஒரு உலகம் நாம் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனை மோட்டிவேட் பண்ண ட்ரை பண்ணுறான். மண்டே சொன்னதை கேட்ட ஐசக், எனக்கு அப்படி தெரியல, நான் இங்கேருந்து தப்பிச்சு போன்ற நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னு விரக்தியில் பேசுகிறான். அந்த மாதிரி ஐசக் விரக்தியில் பேசிகிட்டு இருக்கும்போது சிட்டு பொறுமையாக ஐசக்கு பக்கத்தில் அப்படியே நகர்ந்து நகர்ந்து வரான். நகர்ந்து நகர்ந்து வந்து ஐசக்குடைய தோளில் கை வைக்க ஐசக் சிட்டு அப்படியே பார்க்குறான். சிட்டு அவனுக்கே உரிய அந்த க்யூட்டான ஸ்மைலை சிரிக்க, அதே நேரம் மனசை தளர விடாத ஐசக் அப்படின்னு மண்டே சொல்ல, சிட் அவனை பார்த்து சிரித்ததையும் அதே நேரம் மண்டே வந்து மனசை தளர விடாத ஐசக் அப்படின்னு சொன்னதையும் இணைச்சி பார்த்ததில் அவனுக்கு ஏதோ வந்து ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறான். சரி மண்டே, மறுபடியும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஐசக் நம்பிக்கையாக சொல்ல, அதை ஐசக்குடைய முகத்துலேயும் பேச்சுலேயும் அந்த நம்பிக்கையை பார்த்த மண்டே, கமான் ஐசக், இதை தான் உங்ககிட்ட நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, ஸோ ரெண்டு பேரும் மறுபடியும் வேலையை ஆரம்பிக்க தயாராகிறாங்க. மண்டே மறுபடியும் மிஷின் ஆன் பண்ண மிஷின் பொறுமையாக ரன் ஆகுது. மல்டிவர்ஸ் உலகத்துக்கு போகிறதுக்கு உண்டான போர்ட்டல் உருவாகுது. இவங்க உருவாக்கின அந்த காஸ்மிக் ட்ராக்கரை போர்ட்டல் வழியாக அனுப்புகிறாங்க. அந்த ட்ராக்கர் என்ன தகவல் அனுப்ப போகுதுன்னு தெரியாமல் ஐசக் கடவுளை வேண்டிக்கிட்டு சிஸ்டம் மானிட்டரியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸ்க்ரீனில் அந்த காஸ்மிக் ட்ராக்கர் அனுப்பின தகவல் டிஸ்பிளேயாக அதை பார்த்த ஐசக், இதை பார்த்தியா மண்டே, இதை பார்த்தியா, நம்ம சாதிச்சிட்டோம், நம்ம சாதிச்சிட்டோம், நம்ம மனுஷங்க வாழ தகுதியான பூமியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சந்தோஷத்தில் கத்தி கூப்பாடு போடுறான். அதோட நம்ம சாதிச்சிட்டோம் my friend, நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்னு சிட்டை தூக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு அப்படியே அந்த லேபே சுற்றி சுற்றி போடுறான். ஐசக் சிட்டை கீழே இறக்கி விட்டுட்டு வேகமாக போய் ஒரு பொருள் எடுக்கிறான். அது என்னென்னா, இந்த மல்டிவர்ஸ் போர்ட்டல் வழியாக ட்ராவல் பண்ணுறதுக்குனே ஐசக் ஸ்பெஷலாக ஒரு சூட்டை டிசைன் பண்ணி வச்சுருக்கான். ஸோ அதை வெளியில் எடுக்கிறான். டைம் வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக இந்த சூட்டை டெஸ்ட் பண்ண மண்டே, என்னால் ஆர்வத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்ல, மண்டேவும் அவன் சொன்னதுபடி அந்த சூட்டை எல்லா விதத்துலையும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறான். எல்லா டெஸ்டிங்கும் முடிஞ்சதுக்கப்புறம் ஆல் ஓகே ஐசக், இப்போ நீ தாராளமாக இந்த உடையை பயன்படுத்தலாம் அப்படின்னு மண்டே சொல்ல, ஐசக் வேகமாக அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிக்கிறான். அதோட சிட்டுக்கும் அந்த ட்ரெஸ்ஸை மாட்டி விடுறான். Are you ready my friend அப்படின்னு ஐசக் சிட்டை பார்த்து கேட்க, சிட்டும் ரெடி அப்படின்ற மாதிரி கட்டை விரலை காட்டுறான். அதை பார்த்த ஐசக், சூப்பர், ஓகே மண்டே, நாங்கள் ரெடி, மிஷின் ஆன் பண்ணு அப்படின்னு சொல்ல மண்டேவும் மிஷின் ஆன் பண்ணுறான். அந்த மிஷின் ஐசக் உருவாக்கின காஸ்மிக் ட்ராக்கரோட உதவியால் இதுக்கு முன்னாடி போன அதே பூமியை துல்லியமாக ட்ராக் பண்ணி அந்த உலகத்துக்கு போகிறதுக்கான போர்ட்டலை உருவாக்குது. ஸோ வேறு ஒரு உலகத்துக்கு போகிறதுக்கு உண்டான மல்டிவர்ஸ் போர்ட்டல் உருவாக சிட்டும் ஐசக்கும் அப்படியே அந்த போர்ட்டலை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. போர்ட்டலை நோக்கி பொறுமையாக நடந்து போகிறாங்க. ஐசக் எதிர்பார்த்த மாதிரி உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு பூமியை கண்டுபிடிச்சிட்டான். அந்த உலகத்தில் இவனுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வருமா? இவன் நினச்ச மாதிரி அந்த உலகத்தில் இவனுடைய வாழ்க்கை அமையுமா? இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா காத்திருங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது.
Oru kathai sollavaa?